ரீசன்ட் டைம்ஸில் எனக்கும் லோஜனுக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. ஊரில் எந்த கோயில் விசேஷமாக இருந்தாலும் இரவில் லோஜன் கடையை பூட்டிட்டு வந்ததும் ஒரு 8 to 8:30 மாதிரி ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டு அந்த கோயில் வீதிக்கு போவோம். சாமி கும்பிட்றதுக்காக பூஜைக்கு போகாட்டியும் பெரும்பாலும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கோயிலடி வீதிக்கு போயிட்டு அங்கே ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டுட்டு வருவோம். அப்படித்தான் எங்களோட ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்கிற விநாயகபுரத்தில் வந்து ஒரு முத்துமாரியம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவில் திருக்குளிர்த்தி உற்சவத்திற்காக திறந்திருந்தது. அந்த கோயிலில் வந்து மொத்தம் 5 நாள். அதில் முதலாவது நாள் தான் நாங்கள் அங்கே போயிருந்தோம். இதில் என்ன என்று சொன்னால் நாங்கள் மட்டும் தனியாக போகலை, அம்மா, அண்டா, தங்கச்சி அப்படின்ட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அம்மாவும் அண்டாவும் வீடியோக்கு வர விரும்பலை, அதனால் அவங்கள எடுக்கலை. தங்கச்சியும் லோஜனும் மட்டும் அங்கங்கே தெரிவாங்க. அப்போ நாங்கள் இதுக்கு மெயினாக போனதுக்கு ரீசனே வந்து அங்கே பூந்தி இருக்கும், வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்ட்டு தான். ஆனால் இது வந்து கதவை திறந்ததில் முதல் நாளாக இருக்கிறதுனால பூந்தி கடை எதுவுமே அங்கே வரலை. நாங்கள் போன நேரம் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சனங்கள், சின்ன பிள்ளைகள் அங்கே இங்கே விளையாடி கொண்டு பலூன் கடை, கச்சான் அப்படியான சின்ன சின்ன கடைகள் தான் வந்திருந்தது முதல் நாள்ன்றதுனால. அப்போ நாங்கள் போயிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஐஸ்கிரீம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கச்சான் கொஞ்சம் வாங்கி எடுத்தோம். வாங்கி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் புதனம் அப்படி பார்த்து கொண்டிருந்தோம். அந்த நேரம் தான் தெரிஞ்சது நாங்கள் அவிடத்தை தான் இருந்தோம், அவிடத்தை தான் காரை பார்க் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கிடையிலேயே அந்த குட்டீஸ், அந்த சின்ன ஒரு 8ஆம் ஆண்டு படிப்பாங்க, அவனால் தான் அவிடத்தை இருந்தாங்க. அப்போ அவங்க போயிட்டு அந்த காருக்கு பின்னாடி இப்படி புழுதி படிஞ்சு இருக்கும் அந்த கண்ணாடியில், அதில் ஏதோ காதல் சின்னங்கள் எல்லாம் பொறிச்சு வச்சுருந்தாங்க. அதை பார்க்கவே ரொம்ப சிரிப்பாக இருந்தது. அங்கங்கே நம்மளோட டியூஷன் பிள்ளைகளெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவங்கெல்லாம் ஹாய் பாய் எல்லாம் சொல்லி கொண்டு இருந்தாங்க. இப்படியா சுற்றி சுற்றி நாங்கள் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பேசிட்டு பிறகு ஒரு நாளைக்கு சாமி கும்பிட வந்து மடை கொடுப்போம் அப்படின்ட்டு எண்ணிக்கொண்டு நாங்கள் அன்று இரவு ஒரு 10:30 மாதிரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீடு வந்து சேர்ந்தோம். இப்படியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் டெய்லி நான் போன இடங்கள், சாப்பிட்ட இடங்கள் அப்படியெல்லாம் ஷேர் பண்ணுவேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.